வணக்கம். இப்போ நம்ம வந்து madurai இயற்கை சந்தை என்ற ஒரு நிகழ்வு மிக சிறப்பாக நடந்துட்டு இருக்குது. இது madurai மூன்றாவது நிகழ்வாக பார்க்குறோம். ஒவ்வொரு மாதமும் ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை நடக்கக்கூடிய நிகழ்வு. இங்கே இந்த மாதத்திற்கான நிகழ்வாக திருக்குறள் போட்டியும் சமையல் போட்டி, சிறுதானியங்களில் பாரம்பரியமாக madurai க்கான என்ன உணவு இருக்குது அப்படின்றத பற்றி ஒரு சமையல் போட்டி நடத்தினோம். இந்த சமையல் போட்டியில் முழுக்க முழுக்க சிறுதானியங்கள் நம்முடைய madurai க்கான உணவுகளை அடையாளப்படுத்துறது மாதிரியான விஷயங்களோட கிட்டத்தட்ட ஒரு 15 பேருக்கு மேலே கலந்துக்கிட்டாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு தனித்துவமிக்க ஆளுமைகளாக வந்து உணவுகளை படைச்சாங்க. நம்ம அவங்க
வணக்கம் வணக்கம். அக்கா, உங்க பேரு?
என்னோட பேர் முத்து பார்வதி. நான் அரசரடியில இருந்து வரேன். நான் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறது ராகி சிமிலி உருண்டை பிளஸ் thinai குலோப்ஜாம். இப்போ நம்ம ஃபங்க்ஷன் பார்த்தோம் அப்படின்னா குலோப்ஜாம் இல்லாத ஸ்வீட்டே இருக்காது. நான் எல்லா இதையும் மீன் பண்ணி என் பையனுக்காக பண்ண ஆரம்பிச்ச ஐட்டம்ஸ் இது ஃபுல்லா. நம்ம varagu தோசை, சாமை இதெல்லாம் நம்ம சாப்பிட்ருவோம். குழந்தைங்களுக்கு வந்து நம்ம அதை அப்படி கொடுக்கும்போது அவங்க அதை ஒரு விருப்பம் இல்லாம வெறுப்பா சாப்பிட்ற மாதிரி இருக்கவும் என் பையனுக்காக ஒவ்வொன்றா ட்ரை பண்ணவும் இப்போ எங்க வீட்டில் எந்த ஃபங்க்ஷன்னாலும் எல்லாமே சிறுதானியத்துல ஸ்வீட்டு தான். ஸ்நாக்ஸுக்கு அவனுக்கு கொடுக்கறதும் ஸ்கூல்ல கம்பல்சரி. இப்போ ஏதாவது மில்லட்ஸ் ஐட்டம்ஸோ இல்லை வேற மாதிரி நம்ம ட்ரெடிஷ்னல் இதாக ஸ்நாக்ஸ் கொடுக்க சொல்றாங்க. அதனால தினமும் குலோப் ஜாமா, ராகி உருண்டை, பர்ஃபி எது பண்ணாலும் எல்லாமே சிறுதானியத்தை வச்சு பண்றது தான். அதே கொஞ்சம் ட்ரெடிஷ்னலாக பண்றதுக்கு ட்ரை பண்ணி இப்போ எல்லாமே பண்ணி கொண்டு வந்திருக்கேன். அவனுக்கு ஹெல்த்தியாகவும் கொடுத்த திருப்தி, ப்ளஸ் நானும் சிறுதானியத்தை பண்ண ஒரு சாட்டிஸ்ஃபிகேஷன் எனக்கு.
என்னென்ன பண்ணியிருக்கீங்க?
நவதானிய கொழுக்கட்டை எப்படி பண்ணீங்க?
ராகி புட்டு சார், இது கேப்ப புட்டு. இது வந்து நவதானிய கொழுக்கட்டை எல்லாமே கலந்துருக்கு. thinai, kambu, கேப்பை, சாமம், varagu, அப்புறம் வந்து எல்லாமே வந்து ஒரு கையளவு போட்டு மிக்ஸ் வறுத்து மிக்சியில் அடித்து கொழுக்கட்டையா நாட்டு சக்கரை கலந்து பண்ணியிருக்கேன் சார்.
எல்லாம் ரேஷியோ எவ்வளோ போட்டீங்க தெரிஞ்சுக்கலாமா? சரி.
இதுவும் நாட்டு சக்கரை கலந்து கேப்ப புட்டை வந்து பண்ணியிருக்கிறேன். இது thinai pongal, சக்கரை pongal செய்வோம் இல்லையா பச்சரிசியில், அதுலேயே thinai pongal நாட்டு வெல்லம் போட்டு பண்ணியிருக்குது.
Very good, very good.
இது வந்து கம்மங்கூழ், ஹீட்டுக்கு வந்து நல்லது, இந்த கால பீரியட்ல ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு. அடுத்து வந்து கேப்பக்களி. கேப்பக்களின்றது வந்து அதுக்கு வந்து சைடிஸ் கருவாட்டு தொக்கு கொண்டு வந்திருக்கேன் சார்.
சரி.
அடுத்து வந்து கேப்ப புட்டு, இது வந்து கேப்ப இடியாப்பம். இதுக்கு அதுக்கு வந்து சைடிஸ் வெங்காயம், மோர் மிளகாய், மாங்காய் ஊறுகாய் கொண்டு வந்திருக்கேன் சார். கம்மங்கூழ், இது கருவாட்டு தொக்கு.
வணக்கம் சார், என்னோட நேம் வந்து லீலாவதி முத்துகிருஷ்ணன். நான் வந்து கம்பில் கேக், ப்ரௌனி கேக் செஞ்சுட்டு வந்திருக்கேன். ப்ரௌனினாலே எல்லாருமே மைதால தான் பேக்கரியில் பார்த்துருப்பீங்க. நான் இதை வித்தியாசமாக செய்யணும், பசங்க நம்ம சாப்பிட்ணும் அப்படிங்கிறதுக்காக சிறுதானியத்தில் செய்யணும்னு சொல்லிட்டு இது கம்பில் செஞ்சுருக்கேன். kambu, நாட்டு சர்க்கரை, வெண்ணெய், அதுதான் நான் சேர்த்துருக்கேன். எந்த பேக்கிங் சோடா இதெல்லாம் கிடையாது, கெமிக்கல்ஸ், ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எதுவுமே கிடையாது. நேச்சுரலாக செஞ்சுருக்கோம்.
என்னுடைய நேம் வந்து தேவி பிரியா. நான் வந்து தேவி பிரியா.
என்ன பேருங்க? தேவி பிரியா ஃப்ரம் தெப்பக்குளம் தேவி பிரியா.
தெப்பக்குளம். நான் வந்து பிரண்டை இலையில வச்சு சுபியம் பண்ணியிருக்கேன். பிரண்டை இலை வந்து யாருமே
ஓ, பிரண்டை இலை சுசியம் புதுசா இருக்கே.
ஆமாம் சார், நானாக இதை யோசிச்சு பண்ணி இது குழந்தைகள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க.
நீங்க கிரியேட் பண்ணுது?
ஆமாம் சார்.
வரகரிசி, புழுங்கல் அரிசி, பிரண்டை, எண்ணெய், சின்ன வெங்காயம், என்னென்ன போட்டீங்க சொல்லுங்க.
இது வரகரிசியை வந்து நம்ம வறுத்து லேசாக ஊற வச்சுக்கணும் சார். பச்சரிசி, புழுங்கரிசி, உளுந்தம்பருப்பு நம்ம மாவாட்டுவோம் சார். அந்த பதத்துக்கு நல்லா
உப்புருண்டை சோளம் வந்து ஓவர் நைட் ஊற வச்சு அதுக்கப்புறம் மிக்சியில் அரைச்சதுக்கப்புறம் பவுடர் ஆகும் இல்லையா, இப்படி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வெந்நி ஊற்றி, வெந்நி உப்பு பெருங்காயம் பொடி போட்டு பெனஞ்சிட்டு அப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாமே வறுத்து போட்டு தேங்காய் துருவி போட்டு பெனஞ்சு இட்லி பாத்திரத்தில் அவிச்சு எடுத்தோம்னா உப்புருண்டை. அப்புறம் இது வந்து கம்மங்களி, இது வந்து கம்மங்கூடு, கூடு இஞ்சி துவையல், இது வந்து சின்ன வெங்காயம், வறுத்த பச்சை மிளகா, அப்புறம் சுண்ட வத்தல், மிளகா சம்மந்தி. இப்படி தான் சாப்பிடுவேன். எங்கள் அப்பா இப்படி தான் சாப்பிடுவாங்க.
ராஜசுந்தரி. நான் பண்ணியிருக்கிறது துரைசா, அது பொன்மேனி, madurai.
எங்க இருந்து வரீங்க? என்னென்ன பண்ணியிருக்கீங்க?
ராகில சூப்பு, சாமையில கட்லெட்டு, வரகரிசியில கறி தோசை, ஜிகர்தண்டா. அதில் போட்டிருக்க ஐஸ்கிரீம் வந்து குதிரைவாளியில் பண்ணியிருக்கிற ஐஸ்கிரீம்.
ஓ,
ஸோ நான் என்ன ஒரு பேஸ் பண்ணேன்னா, இப்போ நம்ம ஹோட்டல்ஸ் போனோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு சூப் ஆர்டர் பண்ணுவோம், ரெண்டாவது starter, third main course, last டெசர்ட்டில் முடிப்போம். ஸோ அது நம்ம சாப்பிட்றது எல்லாமே வந்துட்டு நமக்கு உடம்புக்கு நல்லது இல்லை. ஸோ அது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நம்ம வந்துட்டு நம்மளோட மில்லட்ஸில் கொடுத்தா அது நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத கான்செப்டில் தான் நான் அது வந்து பண்ணியிருக்கிறேன்.
ட்ரெடிஷ்னல் வெரைட்டி.
அடுத்து ரெண்டாவது குழந்தைங்க, ஏன்னா என் பையனுக்கு 10 இயர்ஸ் ஆகுது. இப்போவே ஐ ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லிட்டு கிளாஸ் போட்டிருக்கான். ஸோ அந்த மாதிரியான இஷ்யூஸ் எல்லாம் நம்ம சரி பண்ணணும் அப்படின்னா நம்ம பாரம்பரிய உணவுக்கு வந்து, இப்போ kambu எடுத்துக்கிட்டோம்னா அது ஐ இஷ்யூஸ் எல்லாமே வந்துட்டு சரியாகும். அது நம்மளோட குடல் கேன்சர் இதெல்லாம் வந்துட்டு kambu சாப்பிட்டா வந்துட்டு சரியாகும். இந்த இது ராகி எடுத்துட்டோம்னா அதில் கால்சியம் நிறைய இருக்குது. நமக்கு வந்துட்டு இந்த கவு மில்க் கொடுக்காத குழந்தைங்க கூட ஃபர்ஸ்ட் ராகி பால் கொடுப்பாங்க. ஸோ நிறைய சத்து இருக்கிறது இந்த மில்லட்ஸ் தான். ஸோ அதை பேஸ் பண்ணி வந்துட்டு ஃபுல் மீலாக கொடுக்கணும்னு சொல்லி தான் நான் இதை எடுத்துட்டு வந்திருக்கிறேன்.
இது இந்த கறி தோசை இதில் பண்ணீங்க?
நான் இது சிக்கனில் நாட்டுக்கோழி.
நாட்டுக்கோழி இல்லை, அது மாவு வரகு மாவு.
வரகு வரகரிசி. அது வந்து 3 கப்பு வரகரிசிக்கு 1 கப்பு உளுந்து அப்படிங்கிற ரேஷியோவில் போட்டு எப்பவும் நம்ம மாவு அரைக்கிற மாதிரியே அரைச்சி ஃபர்மெண்ட் பண்ண, நைட் ஃபுல்லாக ஃபர்மெண்ட் பண்ண விட்டோம். அப்புறம் மார்னிங் எந்திரிச்சு எப்பவும் போல் தோசை ஊற்றி நார்மல் நம்ம எப்படி இட்லி பேட்டருக்கு நம்ம ரெடி பண்ணுவோமோ அதே மாதிரி தான் இது வரகரிசி. ஸோ இது வந்துட்டு குதிரைவாலி ஐஸ்கிரீம். குதிரைவாலி ஐஸ்கிரீம் வந்துட்டு எப்பவும் இந்த நார்மல் மில்க்கு நாட்டு பாலை எடுத்துட்டு 2:1 குதிரைவாலியிலேருந்து குதிரைவாலி ஓவர் நைட்டு சோக் பண்ணி அதிலிருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி மில்க் எடுத்துட்டு நம்ம நாட்டு மாட்டு பாலோட அந்த மில்க்கு கலந்து 2:1 ரேஷியோ. ஸோ அதில் வந்துட்டு கலந்து அதை தனி மிக்சராக வச்சுட்டு இதில் ஐஸ்கிரீமில் கண்டென்ஸ் மில்க்கெல்லாம் சேர்ப்பாங்க. ஸோ அதுக்கு பதிலாக பாலை வந்துட்டு நல்லா சுண்ட காய்ச்சி அதில் வந்துட்டு கொஞ்சோண்டு நாட்டு சக்கரை போட்டு அதுக்கப்புறம் பாலாடை எடுத்து அதையும் நல்லா அடித்து இந்த ஐஸ்கிரீம் வந்து பண்ணியிருக்கிறேன்.
ஸ்பூன் வேணும். ஓ ஓ ஆடை
ஸோ ஜிகர்தண்டா அதுக்கு பதிலாக தான் பாலாடை எல்லாமே எடுத்து அடித்து இதில்
வேறு க்ரீம் எதுவும் எக்ஸட்ரா? பாலாடை எடுத்துருக்கீங்க. ஓ,
ஸோ இது சாம கட்லெட்.
இந்த இது எப்போ? ஓ, இது கட்லெட்டுங்களா?
இது வந்துட்டு kambu தயிர் சாதம். இது கட்லெட்டு, சாமையில கட்லெட்.
எப்படி பண்ணுறீங்க?
பேர் என்னப்பா சொன்னீங்க?
என் பேர் சம்சத்.
இது எப்படி பண்ணுறீங்க?
இது வந்து கேழ்வரகு மாவை வந்து கொஞ்சோண்டு சுடுதண்ணியை வச்சு அதில் கொஞ்சோண்டு உப்பு, கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றி இந்த மாவை கொஞ்சம் அப்படியே ஃப்ரை பண்ணிவிட்டு அதில் பிசைஞ்சிட்டு அப்புறம் நம்ம எப்பயும் போல் சப்பாத்திக்கு திரட்டுற மாதிரி திரட்டி நெய் ஊற்றியும் பண்ணலாம், இல்லை நல்லெண்ணெய் போட்டும் பண்ணிக்கலாம். நம்ம பிள்ளைகளுக்கு எது பிடிக்குதோ, சின்ன பிள்ளைகளுக்கு நெய் வேண்டாம், சின்ன பிள்ளைகளுக்கு நெய் ஊற்றிக்கலாம். பெரிய ஆளுகளுக்கு கொஞ்சம் எது கழிக்கிறதுனால அவங்களுக்கு எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றி பண்ணலாம், நல்லாயிருக்கும். கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி
பொதுவாக அந்த சிறுதானியங்கள்லாம் வந்து நிறைய பேருக்கு சமைக்கிறதுல அது மொத்தம் முளைஞ்சு போகுது அதுன்றாங்க. ஆனால் நீங்கள் அது மாதிரி இல்லாமல் பண்ணியிருக்கீங்க. இதுக்கு என்ன பக்குவத்தை கையாளுறீங்க? இது என்ன பக்குவத்தை பண்ணுறீங்க?
அதான் அம்மா சொல்லி கொடுத்த மாதிரியே அந்த அளவுனா அந்த அளவு கரெக்டாக வச்சு பண்ணோம்னா எல்லாமே கரெக்டாக வந்துடும். அம்மா ஒரு சிறுதானியத்துக்கு வந்து நம்ம சரி பங்கு அளவு எடுக்கக்கூடாது. இப்போ ஒரு கப் எடுத்துக்கிட்டோம்னா 1.75 கப்பு தான் தண்ணி எடுக்கணும். தண்ணி கம்மியாக தான் வைக்கணும்.
ஓ
கம்மியாக வச்சோம்னா கொல கொலன்னு நல்லா உதிரியாக நல்லா வரும்.
ஓ, நல்ல நல்ல செய்தி, நல்ல செய்தி.
ஆமாம்.
தேங்காய் இதெல்லாம் தேங்காய்
விஷயம் சொல்லக்கூடிய 365 நாளும் திருவிழா நடக்கிற இடம் என்ன இடம்?
365 நாள் திருவிழா நடக்கக்கூடிய இடம். இங்க விதை திருவிழா மாசத்துல ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை நடக்குது. 365 நாளும் திருவிழா நடக்கக்கூடிய இடம் எது அப்படின்னு கேட்டா மருத்துவமனைகளை பூட்டு போடுகின்ற வேலை இந்த வளமும் நலமும் இருக்கின்ற நாட்டுல நடக்கும். அப்ப எங்க வந்து அதிகமான கூட்டம், திருவிழா மாதிரியான கூட்டம் அந்த மருத்துவமனைகள் நிகழ்கிறதோ அங்க வந்து அந்த நாடு வந்து வளத்தை நலத்தையும் விரும்பாத நாடு. இப்போ வளத்தையும் நலத்தையும் கொண்டு வரணும்னா இங்க வந்திருக்கிறவங்க மட்டும் கிடையாது, வேளாண்மை செய்யறவங்களுக்கு மிக முக்கிய பங்கு இருக்கு.